First Line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அமெரிக்காவில் அடிக்கடி பரபரப்பை ஏற்படுத்தக்கூடிய எப்ஸ்டீன் ஃபைல் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா, ஒரு 14 ஃபோட்டோ நீதித்துறை வெளியிட்டதுலேருந்து காணா அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எப்ஸ்டீன் ஃபைல்னால் என்ன அப்படின்றது ரெகுலராக பேப்பர் படிக்கிறவங்களுக்கும் இதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கும் தெரியும். ஸோ ஆனால் அந்த எப்ஸ்டீன் ஃபைலை பற்றி நம்ம ஒரு இன்ட்ரோவோட போகலாம். இது ரொம்ப கொடூரமானது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளை வைத்து விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு சர்வதேச மாமாவாக கருதப்படுவன் தான் அந்த எப்ஸ்டீன். இவன் வந்து மிகப்பெரிய தொழிலதிபர்னு வந்து அமெரிக்காவில் சொல்லப்படுறவன். இவன் என்ன தொழில் பண்ணுறான்றதை பார்த்துங்க. மல்டி குரோர், அதாவது இந்த தொழிலில் இத்தனாயிரம் கோடிகளை சம்பாதிக்க முடியுமா அப்படின்னா அது முடியும்னு காட்டினவன் தான் அந்த எப்ஸ்டீன். இவனோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவன் சர்வதேச மாமா. இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, டாப்பில் உலகத்தில் மிகப்பெரிய பணக்காரர்கள் இருக்காங்களே, ட்ரம்ப் மாதிரி, இவன் பில்கேட்ஸ் மாதிரி, இந்த மாதிரி ஆட்களுக்கு 16 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய பிள்ளைங்களை வந்து விலை கொடுத்து வாங்கினா அந்த பேரண்ட்ஸ்கிட்ட அவர்கள் கற்பனையும் செய்ய முடியாத ஒரு தொகையை கொடுத்து அந்த பிள்ளைங்களை வந்து கூட்டு வந்துடுவான். அது ஏழைகளாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கம், பணக்காரன் எவனாக இருந்தாலும் சரி, காசு தானே. ஏன்னா ஒரு நீங்கள் வந்து கனவுலேயே நினச்சி பார்க்க முடியாது. இப்போ ஒரு பிள்ளைக்கு 100 கோடி கொடுக்குறான்னு வைங்க, என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அதுலேயும் சபலப்படுறவன் இருப்பான் இல்லையா? அந்த மாதிரி மிகப்பெரிய அளவில் ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அந்த பிள்ளைங்களை ரெடி பண்ணிடுவான். 15 வயசு, 14 வயசு, 15 வயசு பிள்ளைங்களை வந்து ரெடி பண்ணிவிட்டு இதை ஒரு தீவுக்கு கொண்டு போயிடுவான். அப்போ வந்து இங்கே உள்ள பெரிய பணக்காரர்கள் இருக்காங்களா அமெரிக்காவில், உலகம் முழுவதும் பல்வேறு, ஏன்னா சுப்பிரமணிய சாமி மோடியெல்லாம் இழுத்து விட்டாப்புல. அது அந்த ஆளோடைய பர்சனல் வைத்தறிச்சலாக என்னன்னு தெரியல, எப்ஸ்டீன் ஃபைலில் மோடி பேர் இருக்குது அப்படின்னு சொல்லி இழுத்து விட்டாங்க. இது மாதிரி உலகம் முழுவதும் அந்தந்த நாடுகளில் உள்ள முக்கிய பிரமுகர்கள்லாம் இவன் வந்து தொடர்பு வச்சுருக்கான். இவன் டைரியில் குறிப்புகள் எழுதி வச்சுருக்கான், அவர்களோடு சேர்ந்து புகைப்படம் எடுத்து வச்சுருக்கான். இதை ஆதாரமாக கொண்டு இவர்களெல்லாம் இந்த இளம் குழந்தைகளை பாலியலுக்காக பயன்படுத்தியதாக வழக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறான் அப்படின்னா, 2008இல் இவன் மேலே வழக்கு போட்டு அவன் ஜெயிலுக்கு போகிறாங்க. அப்புறம் 2019இல் இவன் மீண்டும் வந்து சிறைக்கு போகிறான். அமெரிக்காவில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திய மனிதன் யார் அப்படின்னா இந்த எப்ஸ்டீன். இந்த எப்ஸ்டீன் வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக தன்னை வந்து அவன் பெரிய கோடீஸ்வரன், மல்டி மில்லியனர் அப்படின்ற மாதிரியாக தான் ஃபோக்கஸ் பண்ணி பேப்பர்லலாம் போடுவாங்க. ஆனால் இவனோட வேலை இதுதான். ட்ரம்ப் குடும்பத்தினருக்குலேருந்து, ட்ரம்ப் பையன்லேருந்து, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இவன் பில்கேட்ஸ், இந்த மாதிரி உலகத்தின் நம்பர் 1 டாப் 10 பணக்காரர்கள், 20 பணக்காரர்கள்லாம் இந்த மாதிரி இளம் குழந்தைகளை சப்ளை பண்ணுறது தான் இவனோட வேலை. ஸோ இது வந்து சர்வதேச அளவில் சர்ச்சையை ஏற்படுத்திட்டு, இது தனி தீவு. அப்போ என்ன ஆகும்னா, தனி தீவில் போனால் யாரும் கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த தீவுக்கு யார் யாருடைய தனி விமானங்கள்லாம் போயிருக்கு அப்படின்னு ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பில்கேட்ஸ் எதுக்கு இந்த தீவுக்கு போகிறான், இங்கே போய் தங்குறான் அப்படின்ற மாதிரியான சர்ச்சைகள்லாம் வெளியே வந்தோன்னு என்ன பண்ணிட்டான்னா, அவனே தனி ஃப்ளைட்டு, ஹெலிகாப்டர் வச்சு இவர்களை கூப்பிட்டு போகிற அளவுக்கு, அதாவது மாமா வேலையை எப்படி பார்த்துருக்கான் பாருங்கள். சர்வதேச மாமானா இவன் தான் நம்பர் 1.
எல்லா அதாவது முக்கியமான நாடுகளை, பெரிய வளர்ந்த நாடுகளைச் சேர்ந்த அதிபர்கள், பிரதமர்களை பூராமே அவன் தொடர்பில் வச்சுருந்துருக்கிறான். வச்சுட்டு இந்த பிள்ளைங்களை சப்ளை பண்ணுறது அப்படின்றத பண்ணிகிட்ருக்கான். ஏன்னா சர்வதேச சட்டத்தில் 18 வயதுக்கு கீழே இருக்க பெண்களோடு உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது, அது வந்து ஒரு மிக கடும் குற்றம் என்று அமெரிக்காவில் எல்லா நாடுகள்லையும். இப்போ நீங்கள் அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசு பிள்ளை, ஒரு 20 வயசு பிள்ளையை கணத்தை பிடிச்சி கிள்ளிட்டிங்கன்னா அது பெரிய அஃபென்ஸ் கிடையாது. ரோட்டில் போயிட்டே இருக்கீங்க, ஒரு பொண்ணை கிஸ் பண்ணிட்டீங்கன்னா கூட அது பெரிய அஃபென்ஸ் கிடையாது. இல்லை கட்டி பிடிச்சிட்டிங்கன்னா பெரிய அஃபென்ஸ் கிடையாது. ஆனால் 16 வயசு, 13 வயசு, 12 வயசுல இருக்கவங்களோ இல்லை 7-8 வயசு குழந்தைகள் இருக்காங்களே, அவங்கள நீங்கள் நம்ம ஊர் மாதிரி கொஞ்சம் ஒரு 3 வயசு 4 வயசு பிள்ளைங்க யாராவது 5 வயசு குழந்தைங்களை யாராவது தூக்கிட்டு வந்தாங்கன்னா நம்ம பாசமாக கொஞ்சம் இல்லையா, அந்த மாதிரிலாம் அமெரிக்காவில் பண்ணிங்கன்னா கடுமையான குற்றம். அது குழந்தைகளை தொடவே கூடாது. குழந்தைகள் வந்து அந்த பெற்றோர்கள் அனுமதி இல்லாமல் அந்த குழந்தைகளை தொடவே கூடாது. ஸோ இப்படி கடுமையான சட்டம் இருக்கிறதுனால இந்த விபச்சாரி என்ன பண்ணுறான் அப்படின்னா, இந்த எப்ஸ்டீன்றவன் தொழிலதிபர்ன்ற போர்வையில் ட்ரம்ப் இவனோட லிஸ்ட்டில் இருக்கார் அப்படின்றது தான் இதாச்சு. அப்போ அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வந்து கிட்டத்தட்ட 100 கோடீஸ்வரர்கள், உலக மல்டி மில்லியனர் பிரதமர்கள் அவங்க பேரெல்லாம் இருக்குது, அதை வெளியிடணும்னு சொல்லி நீண்ட காலமாக ஒரு 10-15 வருஷமாக போராடிட்டு இருக்காங்க. இதில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் இன்னொரு உள்குத்தும் பண்ணுவாங்க. அவன் டைரியில் ட்ரம்ப்புன்னு பேர் இருந்ததான். அப்போ ட்ரம்ப் உண்மையிலேயே வந்து இந்த தீவுக்கு போனாரா அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவன் டைரியில் எழுதி வச்சுட்டானா சாருக்கு முன்னாடி, இந்த அதை குறிப்புகள் கூட இல்லை, அவன் டைரியில் பேர் இருக்குது, பில்கேட்ஸு ட்ரம்ப்பு அப்படின்னு இருக்குது. ஸோ அதனால் இது வேணுன்னே வந்து இந்த மாதிரி பேரை திரித்து அவன் எதுக்கோ எழுதியிருந்திருக்கலாம், இல்லை அவனாக பர்சனலாக எழுதியிருந்திருக்கலாம், இவர்கள் பேரெல்லாம் உள்ளே சேர்க்கணுன்ற சேர்த்து இந்த மாதிரி அரசியல் செய்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தும் வந்துகிட்டு இருக்குது. ஸோ இப்படி இருக்கிறதுனால என்ன இருக்குது அப்படின்னா, அந்த எப்ஸ்டீன் மேலே ஒரு பரபரப்பான ஒரு மனிதனாக அவன் அமெரிக்காவில் இருக்கான். அப்போ வந்து 2019 அவனை ஜெயிலில் போடுறாங்க. அங்கேயே அவன் வந்து சூசைட் பண்ணிடுறான். ஸோ அது அப்போதே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்துது. இந்த இளம் குழந்தைகளை விபச்சாரத்துக்கு ஈடுபட்டுனா இதுக்கான பெரிய பெரிய ஆட்களுடைய பேரெல்லாம் எழுதி வச்சுருக்கான், அதனால் இவனை அவர்களே போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்ற ஒரு சர்ச்சையும் வந்தது. இருந்தபோதில் அவன் செத்துட்டான். இப்போ வர 7 வருஷம் ஆச்சு. ஸோ அந்த மர்மங்கள் இன்னும் அந்த டைரி, அந்த ஃபைல்ஸ், எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு ஆயிரக்கணக்கான பக்கங்களை வந்து கோர்ட்டில் வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். அதை வெளியிடணும்னு சொல்லி அமெரிக்க எதிர்க்கட்சிகளெல்லாம் வந்து, ஏன்னா ட்ரம்ப் பேர் அதில் இருக்குது, மெலேனா ட்ரம்ப் பேர் இருக்குது, ஒய்ஃப் பேரும் இருக்குது. ஏன்னா அந்த அம்மாவும் அந்த தீவுக்கு போயிருக்குன்றாங்க, அது போய் என்ன பண்ணுச்சுன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி பில்கேட்ஸ் பேர் இருக்குது, வெளியிடணும்னு. பில்கேட்ஸ் மேலே ஏற்கனவே இந்த குற்றச்சாட்டு இருக்குது, குழந்தைகளை பாலுறவு இதுக்கு பயன்படுத்தினா அப்படின்னு சொல்லி பில்கேட்ஸ் மிக கொடூரமான ஒரு நபராக பார்க்கக்கூடிய கூட்டம் தனியாக இருக்குது. பில்கேட்ஸ்னால் அந்த காய்ச்சலுக்கு காரணம் தடுப்பூசின்ற பேரில் லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிக்கிறதுக்கு உலகம் முழுவதும் நோயை பரப்பி விடுறதெல்லாம் அவன் மேலே பயங்கர குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அதில் பார்சியல் உண்மை இருக்குது. இந்த விவகாரத்துலேயும் வந்து பில்கேட்ஸ் மேலே இந்த இது இருக்கிறதுனால இதை வெளியிடணுன்னானே வெளியிட்டாங்க. நீதித்துறை, அமெரிக்க நீதித்துறை அதை வெளியிட்டாங்க. இப்போ என்ன பண்ணேன்னா, அந்த வெளியிட்டதில் ட்ரம்ப்பு, ட்ரம்ப் ஒய்ஃபு, பில்கேட்ஸ் தொடர்பான ஒரு 14 புகைப்படங்கள் மட்டும், அது அதாவது இவன் அந்த எப்ஸ்டீனோட இருந்தது, போனது, இதை அதாவது ஆவணங்கள்னு வச்சுங்களேன், இப்போ அந்த ஹெலிகாப்டரில் ஏறுற மாதிரி, ஸோ அந்த மாதிரியான ஆவணங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டுருச்சு. 14 ஃபோட்டோ தூக்கிட்டாங்க, திடீர்னு டஸ்ன்னு மறைஞ்சு போச்சு வெப்பில் போட்டது. ஸோ இப்போ எதிர்கட்சியெல்லாம் பெரிய போராட்டம் பண்ணி அதை யார் யாரை டவுன்லோட் பண்ணி வச்சுப்பாங்களோ அதை கொண்டு வாங்க, திருப்பி நம்ம ஏற்றுவோம், இதை வந்து பிரபலப்படுத்துவோம் அப்படின்ற மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்ஸ்டீன் ஃபைல்ஸ் வந்து தொடர்ந்து 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷத்துக்கு ஒரு டைம் பரபரப்பை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இந்த உலக ஆமாம் எப்ஸ்டீன் வந்து அவன் செத்துட்டான். செத்து ஒரு இப்போ 2019 செத்துட்டான் அவன். அதான் ஜெயிலில் சூசைட் பண்ணிட்டான். அவனை கொண்டுட்டதா சொன்னால் கூட அவனுடைய டைரி இன்றைக்கும் அமெரிக்காவில் பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டே இருக்குது. மாதம் ஒரு டைம். இப்போ போன மாதத்துக்கு முந்தின மாதம் பரபரப்பை ஏற்பட்டுச்சு. ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்னென்னா நீதித்துறையில் வந்து இந்த லிஸ்ட்டை வெளியிடணும்னு சொல்லி எதிர்கட்சிகள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இப்படி அவன் செத்தா கூட எப்படி பாருங்கள், அதாவது இளம் குழந்தைகளை வைத்து பிரார்த்தல் பண்ண ஒருத்தன் சர்வதேச அளவில் மிகப்பெரிய தொழிலதிபராக அமெரிக்கா சொல்லுது. அவர்களோட தொடர்பு வைத்திருந்தவர்கள்லாம் உலகத்தில் முக்கிய நாடுகளோட ஜனாதிபதிகளாக, உலகத்தின் நம்பர் 1 பணக்காரர்களாக இப்படியெல்லாம் இருக்காங்க. பல்வேறு நாடுகளில் அரசியல் எதிரிகள். ஏன்னா சில இப்போ மோடி மேலே பல குற்றச்சாட்டு இருக்கலாம், பல இப்போ அரசியல் ரீதியான அவர்கள் மிக இதாக மோசமான குற்றச்சாட்டுகள்லாம் இருக்கலாம். ஆனால் இந்த எப்ஸ்டீன் ஃபைல் எல்லாம் சுப்பிரமணிய சாமி பண்ணுறவரெல்லாம் மோடியெல்லாம் கொடுத்து விட்றான்றது ஒரு காமெடியாக தான் இருக்குது. இப்போ அந்த ஆள் போட்ட ட்விட்டே எடுத்துட்டார் சுப்பிரமணிய சாமி. ஸோ சொந்த அரிப்பு, சொந்த வெறுப்பு காரணமாக இந்த மாதிரி பல நாடுகளில் அவர்கள் பிடிக்காத தலைவர்களை வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைலில் பேர் இருக்குது, அவனும் குழந்தைகளோட உறவு வச்சுருந்தான் 15 வயசுக்கு மேலேன்னு சொல்லி பல தலைவர்கள் மேலே அந்தந்த நாடுகளில் அவன் அவன் வதந்தியை பரப்பி விடுறதும் குற்றச்சாட்டுகளை சொல்கிறதும் வந்து ஒரு வாடிக்கையாக இருக்குது இந்த எப்ஸ்டீன் ஃபைலை பொறுத்தளவுக்கு இந்த 15 வருஷமாக அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மோனிகா லெவன்ஸ்கி அப்படின்னு சொல்லி இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது. ஏற்கனவே பேப்பர் படித்தவங்க 20 வருஷத்துக்கு முன்னாடி, 25 வருஷத்துக்கு முன்னாடி கிளின்டன் அவர் அதிபராக இருக்கும்போது அவர்கிட்ட டைப்பிஸ்ட்டாக இருந்த ஒருத்தியை வந்து இது பண்ணிட்டார், ரேப் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவள் வந்து அந்த உள்ளாடையை சேகரித்து வச்சு 20 வருஷம் கழித்து வழக்கு போட்டு அப்புறம் கிளின்டனுக்கு ஃபைன் போட்டாங்க. இந்த இதெல்லாம் நடந்திருக்கு. இது அமெரிக்காவில் சகஜமான விஷயம். என்னென்னா, அதிபராக இருந்தாலும் அவன்கிட்ட ஒரு பொண்ணை அனுப்பிவிட்டு அதை ஏதாவது ஒன்று பண்ண வச்சுட்டு அந்த ஆதாரத்தை திரட்டி வச்சுக்குவாங்க. பிற்காலத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிக்காரனுக்கு இவன் தேவை அப்படின்னா அவனை மிரட்டுவாங்க, இதை வச்சு மிரட்டுவாங்க, இவளோட உறவு வச்சுருந்தான் 20 வருஷத்துக்கு முன்னாடின்னு சொல்லி கோமாளி கூத்தெல்லாம் பண்ணுவாங்க. இது அமெரிக்காவில் ஒரு சகஜமான விஷயம். எனவே இந்த எப்ஸ்டீன் ஃபைலு இதோட முடியாதுன்னு நினைக்கிறேன். இது காலத்துக்கும் இதை வச்சுக்கிட்டு உருட்டிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ அடுத்த எப்ஸ்டீன் ஃபைலில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.